வணக்கம். நம்மளுடைய சேனலில் Thillai Sithar ஐயா அவர்களுடைய Part 1 video பயங்கர வைரலாக போய்கிட்டு இருந்தது. அதில் எல்லோருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போது பார்ட் 2 எடுக்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். Part 1 பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருச்சிற்றம்பலம் மகாதேவ். எல்லா புகழும் இறைவனுக்கே. உங்களுக்கு பேசுகிறேன். என்னுடைய பெயர் தில்லை ஸ்ரீ கோ கஜா மூலநந்தா சித்தர் என்று வாழ்கிறேன். Thillai Sithar என்று சுருக்கமாக அழைப்பார்கள். அதாவது இந்த ஆலயம் முக்கியமா சோழர்கள் அதிகமாக இருந்து பராமரித்து கட்டியிருக்கிறார்கள். சோழர் மன்னர்கள் கட்டினாலும் அதாவது ஒரு ஆலயத்திற்கென்று பதஞ்சலி முனிவர், வியாசார் பாதர் இவர்களுடைய, அதாவது ஜெயமுனி இவர்களுடைய மூவருடைய சீரிய முயற்சியாலும் பல மன்னர்கள் வந்தாலும் இந்த ஆலயம் தன் புனிதமாக கட்டி முடிக்கப்பட்டது. இது பல ஒரு ஒரு கோபுரங்களும் ஒரு ஒரு மன்னர்கள் கட்டியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரத்தை தவிர மற்ற எல்லா கோபுரங்களும் சிற்பங்கள் இருக்கும். கிழக்கு கோபுரத்தை மொட்டை கோபுரம் என்று சொல்வார்கள். அதுல வந்து சிற்பங்கள் எதுவும் இருக்காது. இப்ப ஒரு கதை, புராண கதைகள் உள்ள சிலைகள் கிளைகள் எல்லாம் சிலை வடிவங்கள், நடராஜர் வடிவம், மற்ற வடிவம் எல்லாமே வடக்கு கோபுரம், மேற்கு கோபுரம், தெற்கு கோபுரம் எல்லாத்துலயும் இருக்கும். கிழக்கு கோபுரத்துல மட்டும் அந்த சிற்பங்கள் எதுவும் இருக்காது. அதை மொட்டை கோபுரம் என்று சொல்வார்கள். ரெண்டாவது, இந்த ஆலயம் சொல்லுவாங்க எப்படி என்னன்னு சொன்னா, பராந்தக சோழன் பொற்கூரை வேந்தான். நம்ம சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு பொற்கூரை வேந்த மன்னன் பராந்தக சோழன். அவர் எப்படி பொற்கூரை வேந்துறாரு அப்படின்னு சொன்னா, இது வந்து இப்ப நடராஜர் உருவம் சொல்லுவாங்க, பூமி உருண்டை, அது இயக்கத்தை வந்து அதுல ஒரு கழுத்துல இருந்த பாம்பு சொல்லுது, அது இயங்கிக்கிட்டு இருக்கு. நெருப்பு வர்ற தீவினைகளை அழிக்கும் அப்படின்றதுக்காக ஒரு நெருப்பு கையில இருந்திருக்க நெருப்பு சொல்லுன்னு சொல்லுவாங்க. உடுக்கை பிடிச்சிருப்பாரு. இசை நிறைய அவருடைய அந்த வடிவத்துக்கு நிறைய தன்மைகள் உள்ளது. முக்கியமா பார்க்க போனா நம் ஒரு நாளைக்கு விடக்கூடிய மூச்சுகள், அந்த மூச்சு தான் அத்தனை ஓடுகள், அதாவது அத்தனை ஓடுகள் வைத்து நம் உடம்பில் உள்ள நரம்பு மண்டலங்கள் எத்தனையோ அத்தனை நரம்பு, அதே கிட்டத்தட்ட 71,000க்கு மேல அத்தனை ஆணிகள் பதித்து இந்த ஆலய பொற்கூரையை வேந்திருக்காங்க. திருமந்திரம் எதுனா வந்து திருமூல நாயனார் சொல்லியிருப்பார்.
உடம்பே ஆலயம், உள்ளமே கோயில், அதாவது இறைவன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது 9, நம்மளுடைய உடலில் உள்ளது 9 துவாரங்கள். அந்த 9 துவாரங்கள் தான் அந்த நடராஜருக்கு வந்து 9 கதவுகள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சாட்சர படி, 5 படி. எந்த உடமும் உள்ள போகும்போது 5 படிகள் ஏறி தான் நமசிவாய 5 அந்த நமசிவாய படிகள் தான் ஏறி தான் உள்ள போய் சாமியை நம்ம தரிசனம், மேலே ஏறி தரிசனம் பண்றது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதாவது அடிமுடி காணாத அண்ணாமலையார் பிரம்மனும் மகாவிஷ்ணுவும் யாரு அவங்களுக்குள்ள யாரு பெரியவங்க போட்டி போட்டுதான் கதை. நம்ம வந்து சில விஷயங்களை வந்து கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே விளையாட்டுத்தனமாகவும் சொல்லக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது. ஒரு கருத்து சொல்லும் போது சில விஷயங்கள் உள்நோக்கி பார்க்கணும், வெளிநோக்கி பார்க்கறதுல வந்து எந்த வித யூஸும் கிடையாது.
கண்டிப்பா.
அப்ப அவங்க வந்து சண்டை பண்ண யார் பெரியவங்கன்னு கேட்கும்போது அப்ப சிவன் இதுல வந்து முதல்ல சிவனே இல்லாம சில இடத்துல கதைகள்ல வந்து ஒரு தூண் இருக்கும், தூணை தான் அவங்க இதுக்கு பின்னாடி பார்க்கணும் முன்னாடி பார்க்கணும்னு போட்டி வரும். அதுக்கப்புறம் சிவன் அதுல வந்து காட்சி கொடுப்பாருன்னா சில கதைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் சிவன் இதை பார்க்க சொல்லும் போது ரெண்டு பேருமே போய் தோத்துட்டு வருவாங்க. அதுதான் அடிமுடி காணாத அண்ணாமலையாரை, அதாவது பிரம்மனும் மகாவிஷ்ணுவும் பார்க்க முடியாத சிவபெருமானை நம்ம சிதம்பரத்துல முழுசா பார்க்கிறோம். இதுவே நமக்கு கொடுத்து வச்ச விஷயம், சிவனை வந்து முழுசா பார்க்கறது.
கண்டிப்பாங்க.
ரெண்டாவது எல்லாம் சொல்லுவாங்க, அதாவது எல்லா ஆலயமுமே, அதாவது இந்த இடத்துல ஒன்னா இதயம், அந்த இதயத்துக்கு கணக்கு சொல்லும் போது உள்ள கோயில் உள்ள வந்து இடது பக்கமாக போய், இடது பக்கம்தான் நமக்கு இதயம் இருக்கு.
ஆமாங்க.
அதனால இடது பக்கமா போய் சாமியை கும்பிடணும்னு சொன்னா, இங்க வந்து என்னன்னா தெற்குல இருந்து நம்ம கோயில்ல வந்து 3 வழிகள் உள்ளது. இப்ப தெற்கு பக்கமான கோயிலை வந்து அதை அடைச்சிட்டாங்க. கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் தான். கிழக்கு பக்கம் நீங்க கோயில் உள்ள வரும்போது 21 படி அப்படியே பட்டையா அப்படியே ஸ்லோப்பா இருக்கும், பொறுமையா இறங்கி வருவீங்க. அதே போல மேற்கு பக்கம் முந்தி கொஞ்சம் ட்ரை பண்ணி ஏந்தி வரணும், 11 படி தான். இதுவும் இங்க வந்து இதுல ஒரு அமைப்பு. இதுக்கு வந்து ஒரு சில காரணங்களும் இருக்குது. நம்ம எல்லாத்தையுமே விளக்கமா சொல்லிட்டு போகிட்டே இருக்க முடியாது. ரெண்டாவது, இந்த ஆலயத்திற்கு தெற்கு பக்கமா வந்தா திருஞான சம்பந்தர் வந்தார். இது வந்து நடராஜர் வந்து தென்முக கடவுள். திருஞான சம்பந்தர், அதாவது சமயக்குறவர்கள் நால்வர்கள்ல திருஞான சம்பந்தர் வந்து தெற்கு பக்கமா வராரு. அதாவது சின்ன குழந்தையிலேருந்து வந்தவர் இருந்தால முன்னாடி நேரா போய் அப்பா வந்து அணைச்சி, மேற்கு பக்கமா வந்து அப்பர் வராரு திருநாவுக்கரசர். ஏன்னா அவர் வயதானவர். உடனே சிவன் அது தெற்கு வடக்கு போனா தெற்கு போகும்போது சோத்து கையால அணைச்சிப்பார். அவர் முடியாதவர் அப்படியே பிடிச்சிப்பார்.
ம்.
அதுக்காக அந்த வழியா வந்தாருன்னு சொல்லுவாங்க. சுந்தரர் வந்து பின்னாடி பக்கமா வந்தார். நண்பர். எப்பவுமே இப்ப நம்ம நண்பளே பார்க்கணும்னு சொன்னா அப்ப நண்பனை போய் பின்னாடி போய் அடிப்போம். அதே மாதிரி சுந்தரரே போய் நடராஜரை போய் தட்டி கும்பிடுவார்.
ம்.
அதனாலதான் அவர் வந்து வடக்கு கோபுரம் வழியா வந்ததாகவும், கிழக்கு கோபுரம் நம்ம மாணிக்க வாசகர் வந்தார்.
ஓ!
மாணிக்க வாசகர் குருவாக அவருக்கு வந்து அவர் குருவாக இருந்து அருள் புரிந்தார் மாணிக்க வாசகர். நந்தனார் என்பவர் ஒரு 18 நாயன்மார்களில் ஒருவர். அதாவது இந்த நாட்டில் அதாவது ஒரு எல்லாரும் எல்லா பொசிஷன்ல இருந்தாங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தில் வந்தவர் நந்தனார். இவர் வந்து ஒரு இடத்துல கூலி வேலை, அதாவது விவசாய வேலை செஞ்சிட்டு இருக்காரு. இவருக்கு அளவு கடந்த ஆசை நடராஜர் மேல வருது. நடராஜரை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும். வேலை செய்யறவங்க போகணும். அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப எங்கேயும் போக முடியாது, நடந்துதான் போகணும் வரணும். போகணும், பணம் வேணும், போகணும். அவரை யாரும் விடவும் மாட்டாங்க. கோயில் உள்ள தாழ்த்தப்பட்டவர்கள் வர்றதுக்கு வழியும் கிடையாது. ஆதனூர் கிராமத்தில் வாழ்கிறார். அந்த ஆதனூர் கிராமத்துல வாழும்போது அவங்க அவங்க சொல்றாங்க, நீங்க இப்போ லீவு கேட்கும் போது நீங்க வந்து ஒரு அந்த நிலம் பயிர் முடிச்சிட்டு உழுது பயிரிட்டுட்டு நெல்லாவணத்துக்கு போற போகணும்னு சொல்றாங்க. அது பார்த்தீங்கன்னா 6 மாசம் 7 மாசம் ஆகும். அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, கடவுள் இவரை வந்து தன்னை வந்து பார்க்கணும், சீக்கிரமா அவனுடைய ஏக்கத்தை தீர்க்கணும்னு சொல்லிட்டு ஒரே இரவுல உழுது பயிரிட்டு அதிசயம் புரிஞ்சிடுறார். இதை பார்த்து அவங்களுக்கு எல்லாருமே அங்க உள்ளவங்களுக்கு எல்லாமே சந்தோஷம் ஆயிடுச்சு. அவர் வந்து போக சொல்லிடுறாங்க. அப்பதான் நேரா திருப்புன்கூர் வருகிறார். திருப்பங்கூர்ல நந்தி விலகின தலம் இன்றும் இருக்கிறது. போனா இவருக்கு வந்து போய் இவர் வந்து சாமி கும்பிடுறாரு திருப்பங்கூர்ல. திருப்பங்கூர்ல கும்பிடும் போது வழி வீடு, அதாவது வந்து முன்னாடி நந்தி மறைச்சிச்சு, கோயில் உள்ள போக முடியாது. அந்த நேரத்துல என்ன பண்றாங்கன்னு சொன்னா, இவர் வந்து நந்தி விலகி இவரை வந்து தரிசனம் பண்றதுக்கு காமிக்கிறாங்க. அப்ப நல்லா ஒரு சிவனை அங்க வந்து பார்த்துட்டு அங்க வந்து சவுந்தரநாயகி அம்பாள் உடனுறையாகிய சிவலோகநாதர் வடிவில் வந்து திருப்பங்கூர்ல திருப்பங்கூர்ல இருக்காங்க. சிதம்பரம் வராரு. சிதம்பரத்துல வந்து செங்கல்டான் தெரு அருகில தங்குறாரு. அங்க தங்கி வழி கேட்கிறாரு உடலை. அப்புறம் வந்து ஓமக்குளம் என்ற இடத்துல குளத்துல தண்ணி எடுத்து அங்க கிணறு நோண்டி அதுல தண்ணி எடுத்து அதுல இப்பயும் வந்து கிணறு எடுத்து மூணுதுன்னா சில பக்கம்லாம் வந்திருக்கு. அந்த இடத்துல தான் நந்தனார் மடம்னு இப்போ வந்து கட்டியிருக்காங்க. அங்க அவர் வந்து ஓமம் வளர்த்து போகணும் போகணும்னு சொல்லி நடராஜரை பார்க்கணும்னு சொல்லி அப்புறம் கடைசியாக சிதம்பரத்துல அப்ப 3000, அதாவது அந்தணர்கள் 3000 பேர் இருந்தாங்க. 3000 பேர் கனவுலையும் என் பிள்ளை நந்தன் வந்திருக்கிறான், அவனை வந்து வழி விடு ஏத்துங்க அப்படின்னு எல்லா கனவுலையும் சொன்ன பிறகு தீட்சிதர்களாக மறுக்க முடியல. அவர் வராங்க. ஆனா உடனே உள்ள விடாம இவங்க சமுதாயம் இவங்களுடைய அந்த முன்னாடி உள்ள சில வேலைகளால தீ மூட்டுறாங்க. தீ மூட்டி நெருப்பு எரிய வச்சு அது வரும்போது அந்த நெருப்புல தன்னுடைய அவருடைய பக்தியை காமிக்கிறது நேரா அந்த நெருப்பு உள்ள தக தகன்னு எரியிற நெருப்பு உள்ள இறங்கி போறாரு. போய் நேரா அவர் வந்து அப்படியே வந்து இதாகிட்டாருன்னு கிடையாது. நேரா நடராஜனுடைய சன்னதியை காலடியில போய் அவர் வந்து சமர்ப்பணம் ஆகுறாரு. அவர் நேரா, அதாவது கடவுள் நேரடியா போய் கடவுளை வந்து நடராஜ பெருமான நந்தன் அடைகிறார். இதுதான் வந்து உண்மையான, அதாவது தகதக மேனி, அதாவது நடராஜரே தகதக மேனியா இருக்கிறவரு. அந்த நந்தனாரும் அந்த அந்த நெருப்புல எரிஞ்சு பொன்னார் மேனியாக சிவபெருமானை அடைவதாக தான் இந்த தலத்துக்கு ஒரு முக்கியமான பகுதி. அதாவது யாரும் எந்த விதத்திலும் குறையில்லாதவர்கள், எல்லாருக்கும் இறைவனிடத்தில் சம உரிமை உண்டு என்பதை இந்த சிதம்பரம் ஆலயம் சொல்கிறது என்பது ஒரு கருத்து உண்டு. சிவாய நம.